தமிழ்நாடு அரசு மத்திய அரசுடன் உறவுகளை மேம்படுத்துவதற்காக மூவர் குழுவை அமைத்துள்ளது. இது மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான முயற்சியாகும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசு தொடர்ந்து மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த சில மாதங்களில் கல்வி மற்றும் நிதி தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக மத்திய மாநில உறவுகள் மிகவும் மோசமாகியுள்ளன. இந்த குழுவின் தலைவராக முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதியரசர் குரியன் ஜோசப் இருக்கிறார். மாநில அரசுகளுக்கு உரிய அதிகாரங்களை மீட்டெடுக்க இந்த குழு என்ன பரிந்துரைகளை அளிக்கும் என்பது முக்கியம். மத்திய அரசின் அதிகார குவிப்பு மாநில அரசுகளின் சுயாதீனத்திற்கான சவாலாக மாறியுள்ளது. மாநில ஆளுநருடன் ஏற்பட்ட மோதல்களும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது மாநில அரசின் செயல்பாடுகளை பாதிக்கிறது. இதற்கான தீர்வுகள் தேவை. இந்த குழு மாநிலங்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்ந்து புதிய பரிந்துரைகளை முன்வைப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் அரசியல் நிலையை மாற்றும் முயற்சியில் இருக்கிறது.